நமச்சிவாய. திருவாசகம் மூலமும் விளக்கமும். 5. மெய்ச்சதகம். 5.1 மெய் உணர்தல். தவமே புரிந்திலேன் தன்மலர் இட்டு முட்டாதிரெஞ்சேன். யான் உன்னை நோக்கி தவம் ஏதும் புரியவில்லை. தவமே புரிந்திலேன், தவமே புரிந்திலேன். குளிர்ந்த மலர்களை தூவி தன்மலர் இட்டு, தன்மலர் இட்டு குறுக்கீடு ஏதும் இல்லாமல் முட்டாது, முட்டாது உன்னிடம் வேண்டி வழிபடும் செய்திலேன் இறைஞ்சேன். கேடே செய்யுமாறு என்னுடைய கூடியே பிறந்த அரிய வினைகளை ஏராளமாக கொண்டிருக்கின்றேன். அவமே பிறந்த அருவினையேன், அவமே பிறந்த அருவினையேன். உனக்கு அன்பராக உள்ளவர்கள் மத்தியில் இருந்து சிவமே என்னை பெரும் பேற்றை எய்திலேன் அல்லேன். உனக்கு அன்பருளாம் சிவமே பொருந்திரு எய்திலேன். உனக்கு அன்பருளாம் சிவமே பெருந்திரு எய்திலேன். நின் திருவடியை வந்தடைந்து ஆளாகும் தன்மை இல்லாமல் செத்தே இப்பிறவியை வீணாக்கும் தன்மையுடையன் இருக்கும் என்னை ஆட்கொண்டு அருள்வாயாக. நின் திருவடிக்காம் பவமே அருளுகண்டாய். நின் திருவடிக்காம் பவமே அருளுகண்டாய். உன்னையே நோக்கி ஐம்புல மாயத்தை ஒடுக்கி ஒருநிலைப்பட்ட தவத்தை புரியாது கேடே விளைவிக்கும் வினைகளில் சிக்குண்டு உன் திருவடி நிழலை வந்தடையும் முக்தியை பெற தகுதி இல்லாமல் சாவதற்கே காத்திருக்கும் அடியேனுக்கும் அருள் செய்து ஆட்கொண்டு அருள்வாயாக. மேலோர்க்கும் மேலோர்க்கும் மேலான எம்பெருமானே, அடியேற்கு எம் பரம்பரனே, அடியேற்கு எம் பரம்பரனே. தவமே புரிந்திலேன் தன்மலர் இட்டு முட்டாதிரெஞ்சேன். அவமே பிறந்த அருவினையேன் உனக்கு அன்பருளாய் சிவமே பெருந்திரு எய்திற்றிலே நின் திருவடிக்காம் பவமே அருளுகண்டாய் அடியேற்கு எம் பரம்பரனே. நமச்சிவாய.